om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, ரொம்ப நேரமாவே உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்றதுக்காக தான் காத்துக்கிட்டு இருக்கேன். உன்னுடைய லட்சியங்கிறத ஒரு உறுதியான உயர்வாக உறுதியான விஷயமாக வச்சுக்கிட்டு அதை அடைவதற்கான பயணத்தை அமைதியாக தொடர்ந்து செய். இந்த உலகத்தில் உன்னுடைய லட்சியத்தில் நீ ஜெயிச்சா மட்டும்தான் அது உன்னை அவமதிப்பவர்களுக்கு ஒரு சிறந்த பதிலாக இருக்கும். யார் என்ன வேணா இன்னைக்கு உன்னை சொல்லலாம், ஆனால் நாளைக்கு நீ ஜெயிச்சு நிற்கும் போதுதான் உன்னை பற்றிய உண்மையையும் அருமை பெருமையையும் இந்த உலகுக்கு நீ தெரியப்படுத்த முடியும். நீ நினைச்சத உனக்கு நடத்தி கொடுக்க இந்த முருகப்பெருமான் நானே வந்த பிறகு வேற என்ன வேண்டும்? நீ பாட்டுக்கு உன் வழியில நம்பிக்கையோட செயல்படு. உனக்கான வாழ்க்கைய மிகச் சிறப்பாக நான் அமைச்சு தர்றேன். பெண்ணான என் பிள்ளைகள் எத்தனையோ பேர் இந்த உலகத்துல ஒவ்வொரு வயசுல ஒவ்வொரு விதத்துல கவலைப்படுறாங்க, கஷ்டப்படுறாங்க. ஒரு பெண்ணோட வாழ்க்கை நல்லா அமைகிறது முதல் பாகம் பெற்றோரை பொறுத்தது, ரெண்டாவது பாகம் அவங்களுக்கு அமைஞ்ச கணவரை பொறுத்தது, மூன்றாம் பாகம் பிள்ளைகளை பொறுத்தது. ஏன்னா எந்த பாகத்திலையுமே அவ அவளுக்காகன்னு வாழ்றதே கிடையாது. எப்போதுமே யாரையாவது முழுசா சார்ந்து அவங்களுக்கு மீதே அன்பு செலுத்தி அவர்களுக்காகவே வாழணுன்ற எண்ணத்தோட படைக்கப்பட்டவளாக இந்த பெண் என்பவள் மாறிட்டா. உனக்கு மட்டும் நான் என்னத்தை சொல்ல போறேன்? உன் வாழ்க்கை மிகவும் குறுகியதாக இருக்கு. உனக்குன்னு ஒரு வட்டத்தை போட்டு வச்சுக்கிட்டு இவங்க மேலே அன்பா இருக்க, அவங்க மேலே பாசமாக இருக்க, வேணான்னு சொல்கிறவங்கள வேணானே நினச்சிக்கிட்டு வாழ்ந்துக்கிட்டு இருக்க. இருந்துட்டு போகட்டும். ஆனால் எல்லாரையும் எல்லா சமயத்துலையும் முழுசாக நம்பிடாத. மெதுவாக நல்லா பேசி பழகிட்டு அப்புறம் பொறுமையாக நம்பு. அதே நேரத்தில் யாராவது தப்பு செஞ்சாங்கன்னு தெரிஞ்சா அதை விரைவாக மன்னிக்க கற்றுக்கொள் என் செல்வமே. எப்போதும் எல்லார் மீதும் உண்மையாக அன்பு செலுத்து. மனசு விட்டு வாய் விட்டு சிரிக்க பழகு. உன் வாழ்க்கையில நிச்சயமாக மகிழ்ச்சி வந்து சேரும். உன்னை அடக்க நினைக்கிறவங்க முன்பாக நீ சுதந்திரமாக தைரியமாக தலை நிமிர்ந்து வாழணும். உனக்கு சுதந்திரம் தருபவர்கள் முன்பாக நீ அடக்கமாக பணிவாக இருக்கணும் என் செல்வமே. உறவுன்னு சொல்லிக்க உனக்கு ஆயிரம் பேர் இருந்தாலும் உன்னுடைய உணர்வை முழுமையாக உண்மையாக புரிந்து கொள்ள ஒருத்தராவது இருக்கணும் தானே. அப்போது தானே நீ வாழ்ந்த வாழ்க்கைக்கு அர்த்தம் இருக்கும். அப்படி உன்னை முழுசா புரிஞ்சுக்க, முழுசா உன்னை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் உனக்குன்னு ஒருத்தரை அனுப்பியிருக்கேன். நீ எப்போதும் எல்லாரையும் நம்பாம யாரு என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு பேசி பழகு. கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளிலெல்லாம் துரோகம் செய்து பழகியவனுக்கு ஆயிரம் வாய்ப்புகள் கொடுத்தாலும் திருந்த மாட்டான். நீயும் எல்லாரையும் நம்புற, ஆனால் யாராவது உனக்கு ஏமாற்றத்தையோ துரோகத்தையோ செய்யும்போது மறுபடியும் மறுபடியும் அவங்கள நம்பி ஏமாந்து போகாம கவனமாக தப்பித்து கொள்ளேன் செல்வமே.
இதுவரைக்கும் நடந்ததையெல்லாம் விட்டுரு. இனிமே என்ன நடக்கணும், எதை நடத்தணுன்றதுல மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துகொள். போலியான மனிதர்களிடம் பொய்யான உறவு கொண்டாடி பொய்யான வாழ்க்கையை வாழ்றதை விட தனிமை ஒன்றும் அவ்வளவு கொடூரமானது கிடையாதுன்னு புரிஞ்சுக்கோ. நீ என் மேல வச்சிருக்க பக்திக்கு பரிசாக தான் உன் வாழ்நாள் முழுவதும் உனக்கு தகப்பனாக நான் இருந்து வழித்துணையாக வழிகாட்டியாக இருக்க போறேன். நீ கவலைப்படவே வேணாம். என்கிட்ட நீ வச்ச எல்லா பிரார்த்தனைகளுக்கும் நானே பொறுப்பாளனாக இருப்பேன். உன் பாரத்தை என் மேல சுமத்திட்டு நீ நிம்மதியாயிரு. கடந்த காலத்தை பற்றியும் நிகழ்காலத்தை பற்றியும் வருந்தாதே. ஏன்னா இந்த உலகில் எதுவுமே நிரந்தரம் இல்லை. உன் எதிர்காலம் சீக்கிரமே நல்ல விதமாக மாறும். அதை உற்சாகத்தோடு வரவேற்க தயாராகு. அதற்கான வேலைகளையெல்லாம் நான் துவங்கிட்டேன். நீயும் மனநிறைவோடு தயாராகு என் செல்வமே. இத்தனை நாளாக நல்லது நடக்கும்னு காத்திருந்த உனக்காகவே உன் வாழ்க்கையில இப்போது மகிழ்ச்சியான காலத்தை தொடங்கி வைக்க போறேன். இனிமே நீ ஆசைப்பட்டது போலவே எல்லாம் தானாக உன்னை வந்து சேரும். உனக்கு இருக்கும் தடைகளும் பிரச்சனைகளும் தானாக விலகி போகும். எல்லாருமே உனக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க. உன் பேச்சுக்கு மரியாதை கொடுப்பாங்க. நீ சொன்னதை கேட்டு அதன்படி நடக்க ஆரம்பிப்பாங்க. உனக்கு எதிராக இனிமே யாருமே எதுவுமே செய்ய முடியாது என் செல்வமே. நீ என் மீது நம்பிக்கையோடு இருந்ததால் தான் பல நல்ல மாற்றங்களை பார்க்க போற. எந்த உறவாக இருந்தாலும் சரி, அதில் நன்றாக நடிப்பவர்களை தான் உறவுகள் எப்பவுமே தூக்கி வச்சு கொண்டாடுவாங்க. உண்மையா இருக்கிற ஒன்றை புரிஞ்சுக்காம தூரமாகவே வச்சு ஒதுக்க தான் செய்வாங்க. இதுதானே இன்றைய கலியுக காலமாக இருக்கு. ஆனா கூடிய சீக்கிரம் இந்த சூழ்நிலை நிச்சயமாக மாறும். உன்னை ஒதுக்கி வச்சவங்க, உன்னை தப்பா நினைச்சவங்களே தன் தவறை உணர்ந்து கொண்டு உன்னை புரிஞ்சுக்கிட்டு உன்கிட்ட வந்து சேரதான் போறாங்க. இந்த முருகப்பெருமான் அதை நிச்சயமாக நடத்தி வைப்பேன். இனிமே உன் வாழ்க்கையில உண்மையான மகிழ்ச்சினா என்னங்கிறத நீ அனுபவிக்க போற. நீயே சற்றும் எதிர்பாராத விதத்தில் பல சந்தோஷமான நிகழ்வுகள் ஒவ்வொன்றாக நடக்கும். நீ மகிழ்ச்சியாக இருக்கப்பார் என் செல்வமே. உயிரே போற அளவுக்கு கஷ்டமும் சூழ்நிலையும் உனக்கு கவலை கொடுத்தாலும் என் அப்ப murugan என்னை காப்பாத்துவார்னு என்னை நம்பு. கடைசி நொடியில கூட நான் உன்னை வந்து தேடி அதிசயங்களை நடத்தி முடிப்பேன். இது சத்தியமா உனக்கு கொடுக்கிற வாப்பு வாக்கு. இந்த முருகனை நம்பினார் ஒருபோதும் கைவிடப்படார் என் செல்வமே. உன்னை யாரெல்லாம் அழுக வச்சு வேடிக்கை பார்த்தாங்களோ, நீ கஷ்டப்படுறத பார்த்து சந்தோஷப்பட்டாங்களோ, அவர்களுக்கு உன் வாழ்க்கையின் வழியாக நான் பதில் சொல்ல போறேன். உனக்கு பின்னால நான் இருக்கிறேன்றது தெரியாம தானே மறுபடியும் மறுபடியும் தவறு செஞ்சுக்கிட்டும் உன்னை கஷ்டப்படுத்திக்கிட்டும் இருக்காங்க.
அதன் மூலமாக உன்னை கண்ணீர் சிந்த வைக்கிறார்கள். ஆனா இப்போது உனக்குள்ளேயே இருக்கக்கூடிய நான் இனிமே உன்னை அழுகுவதற்கோ கண்ணீர் சிந்துவதற்கோ விட்டு வைக்க மாட்டேன். இப்போது உனக்கு இருக்கும் கஷ்டத்தை போக்கி கவலைகளை தீர்த்து உன் நிலைமையை உயர்த்தி உன் வாழ்க்கையின் மூலமாக பதில் கொடுப்பேன். நான் உன் கூடவே இருக்கிறேன்றதை நீ உணர்ந்து மகிழ்ச்சி அடையக்கூடிய வகையில நல்ல விஷயங்களை நடத்தி தரப்போறேன். எப்போது தீரும் என்று தெரியாது, ஆனா தீந்துருன்ற நம்பிக்கையில் தானே நீ வாழ்கிறாய். உன் நிலைமை என்னன்னு புரியாம உன்னிடம் கஷ்டம் தீர்க்க வினை தீர்க்க வந்தவர்கள் உன்னை வேதனைப்படுத்துறது எல்லாமே இப்போது முடிஞ்சு போகும். உனக்கு ஆறுதலாகவும் உனக்கு தேறுதலாகவும் உன் வாழ்க்கைக்கான மாறுதலாகவும் நான் இருந்து உன்னை ஜெயிக்க வைப்பேன் என் செல்வமே. சில பேரின் உண்மையான முகத்தை நீ உணர்ந்திருப்பாய். அந்த உணர்த்தல் தான் இப்போது துன்பங்களை போக்கி இன்பங்களை உனக்கு தரப்போது. இப்போது கூட உன்னால் நிச்சயம் தெளிவான முடிவுகளை எடுக்க முடியும். வாழ்க்கையில சில நேரம் சலிப்பா இருந்தாலும் இப்போது நீ செழிப்பா வாழ போற. உன் மனசுல இருக்கக்கூடிய கற்பைகளை கற்பனைகளையும் கஷ்டங்களையும் விலக்கி வச்சு நீ எப்போதுமே மகிழ்ச்சியா இன்பமா வாழ்வதற்கேற்ற விஷயங்களை நான் நடத்தி தரப்போறேன். ஆனா இன்னும் கொஞ்சம் பக்குவம் உனக்கு தேவைப்படுது. முன்னை விட இப்ப நீ கொஞ்சம் பக்குவம் அடைந்து விட்டாலும் உன் ஆள் மனசுல உனக்கு சின்ன வயசுல நடந்த விஷயங்களும் அதனால் வந்த பயங்களும் இன்னும் இருந்துகிட்டே தான் இருக்கு. ஆனா கூடிய சீக்கிரம் இது எல்லாத்தையுமே அழிச்சிடுறேன். சிறு வயசில் உன் வாழ்வில் நடந்த சில விஷயங்களால் நீ மனக்குழக்க குழப்பமடைந்து கலக்கமடைந்து உன் ஆழ் மனதில் பதிய வச்ச அந்த கெட்ட விஷயங்கள் எல்லாம் இப்போது உன்னை விட்டு விலகி போகும். உன் நேர்மறை எண்ணங்களை இன்னும் கொஞ்சம் அதிகமாக்கு. உன் கவலைகளும் பிரச்சனைகளும் எல்லாமே இப்போது முடிஞ்சு போய் இனி வரக்கூடிய காலமும் நேரமும் உனக்கு வெற்றிகரமாக அமையப்போகுது. சில விஷயங்கள்ல நீ தீவிரம் காட்டுகிறாய். இதை அடைஞ்சே ஆகணும்னு ரொம்ப ஆசைப்படுற. ஆனா அதை அடைய முடியாமல் வெற்றி பெற முடியாமல் நீ தவிப்பது எனக்கு புரிகிறது என் செல்வமே. அப்படி சில நேரங்கள்ல நீ நினைச்சது நடக்காத போது மனதை அமைதிப்படுத்தி நீ காத்திருந்தாய். அதனால்தான் இத்தனை நாளா உன்னை காக்க வச்சதே போதும்னு இப்போ உனக்கான விஷயத்தை நீ நினைச்சதை விட சிறப்பாக நடத்தி கொடுப்பதற்காக நானே உன் வீடு தேடி வந்துட்டேன். இனிமே கொஞ்சம் பொறுமையா காத்திரு. உனக்கானது உன் கைவசம் வந்து சேர்வதற்கான நேரம் வந்துடுச்சு. அமைதியாக அமர்ந்து முருகா முருகான்னு என் நாமத்தை சொல்ல சொல்ல எல்லா நல்ல விஷயங்களும் நடக்க ஆரம்பிச்சிரும். உன் குடும்பத்தில் இருக்கும் பிரச்சனைகள் எல்லாம் குறைந்து மறைந்து போய் உன் வாழ்க்கையில அமைதி நிலவ போகுது. நீ போகணும்னு நினைச்ச ஒரு பயணம் தடைப்பட்டு கொண்டே இருந்ததல்லவா? இப்போ அது நிம்மதியாக நீ நினைச்சது போல பயணம் செய்ய போற. இனிமே நீ மகிழ்ச்சியாக மன நிம்மதியோடு வாழ்வதற்கு ஏற்றாற் போல உனக்கான நல்ல விஷயங்களை நடத்த போறேன். இனி வலியோ வேதனையோ உன்னை பின்தொடராது என் செல்வமே.
உன்னுடைய குடும்ப சூழ்நிலையை அமைதியாகி நிம்மதியாய் நீ வாழ்வதற்கேற்ற வழிகளை காட்ட போறேன். சிலருடைய மாற்றத்தாலும் ஏமாற்றத்தாலும் என் அன்பு குழந்தையான நீ வலியையும் வேதனையையும் அனுபவிச்சுட்ட. கூடிய சீக்கிரம் எல்லா மாற்றங்களையும் உன் வாழ்க்கையில மகிழ்ச்சியாக நான் மாற்றி தருவேன். நீயும் உன் குடும்பமும் மகிழ்ச்சியாக இருப்பதற்கான சூழல் அமையும். உன் பிரார்த்தனைகள் எல்லாம் நிறைவேறும். பொருளாதாரத்துல உனக்கு நல்ல முன்னேற்றங்களை தருவேன். நீ செய்ய வேண்டிய கடமைகளை மட்டும் தொடர்ந்து தவிர்க்காமல் செய்து வா. உன் வேலையிலையும் கடமையிலையும் நீ கவனத்தோட சிறப்பாக செய்யும் போது அது முழு வெற்றியையும் முழு மகிழ்ச்சியையும் உனக்கு கொடுக்கும். நீ ரொம்ப நாளா என்கிட்ட கேட்டுக்கிட்டு இருந்த விஷயத்தை இப்போது நான் உனக்கு நடத்தி கொடுக்க போறேன். உன் கனவுகள் எல்லாம் பூர்த்தியாவதற்கான நேரம் வந்துடுச்சு. உன் அப்பன் murugan உனக்கான விஷயத்தை நடத்தி தருவேன்னு சொன்னது போலவே இப்போது உன் விருப்பமெல்லாம் நிறைவேறும். உன் மனசுல இருக்கிற உன்னை வாட்டி வதைக்கிற கவலைகள் எல்லாம் தீர்ந்து போய் நீ புலம்பிக்கிட்டு இருக்க உன் பிரச்சனைகள் எல்லாம் சரியாகி உனக்கான விஷயத்தை நீ எதிர்பார்த்தது போலவே நடத்தி கொடுத்து உன்னை மகிழ்ச்சி அடைய செய்ய போறேன்.